வணக்கம். இன்று நீங்கள் கேட்க இருப்பது சாண்டில்யன் அவர்களின் மலைவாசல், அத்தியாயம் 18, மயக்கத்துளிகள். எல்லா விவகாரங்களும் தன் நன்மைக்காகவே நடக்கின்றனவென்பதை உணர்ந்து கொண்ட சித்ரா வீரர்கள் பின்னால் வாய் திறவாமல் நடந்து சென்றாள். சுராஜும் தர்மசாலை கிழவனும் உதவ பல்தேவை மெல்ல பிடித்து தூக்கி கொண்டதும், பல்தேவ் படுக்குமறை எங்கிருக்கிறது என்று அஜித் சந்திரன் கேட்டான். இரண்டாவது மாடியில் இருக்கிறது என்றான் கிழவன். மூவருமாக பல்தேவை ஆடாமல் அசையாமல் அவன் அறைக்கு தூக்கி சென்று அங்கிருந்த மஞ்சத்தில் படுக்க வைத்தார்கள். தர்மசாலை கிழவனை ஒரு பாத்திரத்தில் சுடுநீர் கொண்டு வரச் சொல்லி பல்தேவ் மண்டை காயத்தை மிக ஜாக்கிரதையாக துடைத்து அடிபட்டிருந்த இடத்தில் இரத்தப்பெருக்கு இல்லாமல் சுத்தமாய் துடைத்த பின், இங்கு பச்சிலை மருந்து ஏதாவது கிடைக்குமா என்று உபாத்தியாயன் விசாரித்தான். எஜமான், இந்த கிழவனே வைத்தியன் என்று சுராஜ் விளக்கியவுடன் கிழவனை ஒருமுறை ஊன்றி கவனித்தான் உபாத்தியாயன். பிறகு, உனக்கு வைத்தியம் தெரிந்திருப்பது அவசியம்தான். உன் தர்மசாலையில் படுத்து முழு உருவத்தோடு காலையில் யார் எழுந்திருக்கப் போகிறார்கள் என சொல்லிவிட்டு, காயத்துக்கு கட்ட சீக்கிரம் ஏதாவது மருந்து கொண்டு வா என்று அதட்டினான். கிழவன் கொண்டு வந்த மருந்து பசையை தானே வைத்து நன்றாக கட்டு போட்டான் உபாத்தியாயன். அவன் பல்தேவுக்கு சுசுரூஷை செய்த அக்கறையை கவனித்த சுராஜுக்கு உபாத்தியாயனிடம் ஏதாவது சந்தேகம் இருந்திருக்குமானால் அது காற்றாக பறந்துவிட்டது. உபாத்தியாயன் செய்த சிகிச்சையால் சிறிது சுய நினைவு வந்து கண்ணை விழித்த பல்தேவ் எதிரிலிருந்த மூவரையும் ஒரு முறை பார்த்தான். பிறகு கண்ணை தன் அறை பூராவும் ஓடவிட்டு மெல்ல எழுந்திருக்கவும் முயன்றான். ஆனால் மண்டை காயத்திலிருந்து எழுந்த வலியால் ஹா என்று அலறி மீண்டும் படுக்கையில் சாய்ந்தான். உபாத்தியாயன் அவன் நெற்றிக்கட்டில் கையை வைத்து அமுக்கி சிறிது வலி குறையச் செய்து, பல்தேவ், ஏதோ மயிரிழையில் உயிர் தப்பினாய். இப்போதும் அபாய நிலையில்தான் இருக்கிறாய். பிடிவாதத்தால் எழுந்திருக்க முயன்று கீழே விழுந்தாயோ மூலஸ்தானபுரத்துக்கு வேறு படைத்தலைவனை தேட வேண்டியதுதான். ஜாக்கிரதை, படுக்கையை விட்டு அசையக்கூடாது என்றான். சுராஜும் உபாத்தியாயனோடு சேர்ந்து கொண்டான். ஆமாம் எஜமான், அந்த பாழும் வெண்கல விளக்கு திடீரென அறுந்து உங்கள் தலையில் விழுந்திருக்கிறது. விளக்கு எவ்வளவு கனம் என்பது உங்களுக்கு தெரியும். உபசேனாதிபதியின் உதவி இல்லாவிட்டால் நீங்கள் பிழைத்திருப்பது கூட சந்தேகம் என்றான். சுராஜ் அஜித் சந்திரனுடன் சேர்ந்து கொண்டதற்கு இரண்டு காரணங்கள் உண்டு. உபாத்தியாயன் பல்தேவுக்கு செய்த சுசுரூஷை அவன் முதலில் கொண்ட சந்தேகத்தை நிவர்த்தித்தது ஒன்று. எதற்கும் யார் மேலாவது எரிந்து விழும் பல்தேவின் கோபாக்கினியிலிருந்து தப்ப வேண்டும் என்பது இரண்டு. ஆகவே சுராஜும் பலமாக உபாத்தியாயன் கட்சியை ஆதரித்தான். பல்தேவும் வேறெதுவும் பேச வகை இல்லாமல் அந்த பெண் என்று கேட்க ஆரம்பித்தான். பத்திரமாய் காவலில் வைத்திருக்கிறேன். உனக்குத்தான் அகஸ்மாத்தாக விபத்து நேர்ந்ததென்றால் நான் இல்லையா? என் பிடியிலிருந்து அவளை தப்ப விடுவேனா என்று உபாத்தியாயன் சொன்னான். இதை சொல்லும்போது உபாத்தியாயன் மனத்தில் சிரித்து கொண்டதை அவன் கண்களிலிருந்து கண்டு கொண்டிருக்கலாம். மந்த புத்தியுள்ள பல்தேவுக்கு அவ்வளவு தூரம் புரியவில்லை. தவிர மண்டை வலி வேறு தாங்க முடியாமல் இருக்கவே பா என்று அலறினான்.
அஜிச்சந்திரன் தர்மசாலை கிழவனை பார்த்து, என்ன வைத்தியரே, இவ்வளவு வலி இருந்தால் நோயாளி எப்படி தூங்குவான் என்று கேட்டான். காயம் மாறினாலே ஒழிய வலி போகாதே என்றான் கிழவன். இதை சொல்ல ஒரு வைத்தியன் தேவையில்லை. பல்தேவ் இன்றிரவாவது நிம்மதியாக தூங்கினால்தான் நல்லது. அதற்கு ஏதாவது வழி இருக்கிறதா என்று உபாத்தியாயன் கேள்விக்கு கிழவன் உடனே பதில் சொல்லாமல் ஏதோ யோசித்தான். என்ன யோசிக்கிறாய் என்றான் உபாத்தியாயன் பொறுமை இழந்தவன் போல். ஒன்றுமில்லை, லேசாக மயக்கம் தரக்கூடிய திராவகம் வடித்து வைத்திருக்கிறேன். அதில் 4 துளிகள் பாலில் விட்டு கொடுத்தால் இன்றிரவு இவர் தூங்கலாம். அந்த திராவக படிவத்தை எங்கு வைத்திருக்கிறோனோ ஞாபகமில்லை என்றான் கிழவன். இமை பொழுதில் அந்த திராவகம் இங்கு வந்து சேர வேண்டும். போய் சீக்கிரம் தேடி எடுத்து வா என்று உத்தரவிட்டான் உபாத்தியாயன். கஷ்டப்பட்டு தேடி கிழவன் கொண்டு வந்த ஸ்படிக குப்பியிலிருந்து 4-5 துளிகளை பாலில் விட்டு பல்தேவுக்கு கொடுத்து சற்று நேரம் மூவரும் அருகிலேயே நின்றார்கள். துளிகள் நன்றாக வேலை செய்தன. சில நிமிடங்களில் அயர்ந்து தூங்க ஆரம்பித்தான் பல்தேவ். இனி நாம் போகலாம் வா சுராஜ் என்று கூப்பிட்டு கொண்டே உபாத்தியாயன் முன்னே செல்ல மற்ற இருவரும் பின்தொடர்ந்து முதல் மாடியிலுள்ள அறைக்கு வந்து சேர்ந்தார்கள். கிழவன் உதவியால் அறை சுத்தமாயிற்று. மஞ்சத்தில் உட்கார்ந்து கொண்ட உபாத்தியாயன் கிழவனை அனுப்பிவிட்டு, சுராஜ், இன்றிரவு லேசில் தூக்கம் வருவதாக தெரியவில்லை. வண்டியில் இருக்கும் பெண்ணை அழைத்து வா என்றான். சற்று நேரத்தில் சித்ராவுடன் திரும்பி வந்த சுராஜிடம், நீ கீழே இரு, அவசியமானால் கூப்பிடுகிறேன் என்று சொல்லிய உபாத்தியாயனை நோக்கி புன்முறுவல் செய்துவிட்டு சுராஜ் படிகளில் இறங்கி சென்றான். அவன் சென்றதும் அரைக்கதவை தாளிட்ட உபாத்தியாயன், பார்த்தாயா சித்ரா, இதுதான் கொள்ளை கூட்டத்தை சேர்ந்தவர்களின் கொள்கை. எந்த பெண்ணை யார் கூட்டிப் போகிறார்கள், நம் படைத்தலைவன் விரும்பிய பெண்ணை உபசேனாதிபதி அழைத்து போகிறானே என்பதிலெல்லாம் இவர்களுக்கு அக்கறை இல்லை. முழு நோக்கமும் பணத்தின் மேல்தான். அது சரியாக கிடைக்கும் வரையில், தங்களுக்குள் சூது நடவாத வரையில் ஒழுக்கத்தை பற்றி கவலையே இல்லை என்றான் உபாத்தியாயன். பிறகு அவள் நின்று கொண்டிருப்பதை பார்த்துவிட்டு, ஏன் நிற்கிறாய், வா இப்படி உட்கார் என்று எதிரில் இருந்த மஞ்சத்தை காட்டினான். சித்ரா மஞ்சத்தில் உட்கார்ந்து கொண்டாள். உபாத்தியாயன் இமை கொட்டாமல் அவளையே பார்த்து கொண்டிருந்தான். அவன் பார்வை சென்ற இடங்களை உணர்ந்து கொண்ட சித்ரா வெட்கி நெளிந்து ஒரு பக்கமாக திரும்பி குனிந்து உட்கார்ந்து கொண்டு ஏதோ பேச்சை துவக்க வேண்டும் என்பதற்காக, நான் திடீரென இங்கு எப்படி வந்து அகப்பட்டு கொண்டேன் என்பது உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கும் என்று ஆரம்பித்தாள். இதில் எனக்கு ஆச்சரியம் ஒன்றுமில்லை. மலைவாசல் பிராந்தியத்தில் உங்களால் தங்க முடியாதென்பது எனக்கு முன்பே தெரிந்த விஷயம். நீ உன் தகப்பனாருடன் கணவாய் வழியாக கபீசத்துக்கு செல்லாமல் இங்கே ஏன் தனிமையில் வந்தாய் என்பதுதான் தெரியவில்லை. கணவாய் மார்க்கங்களை தோரமான் அடைத்து விட்டான். அவன் வீரர்கள் கபீசத்துக்கு செல்லும் வழிகளையும் காவல் காத்து நிற்கிறார்கள். அப்படியா? ஆம், கபீசத்துக்கும் போக வழியில்லை, மலைவாசலில் இருப்பதற்கும் வழியில்லை. நீங்கள் சொன்னபடி அன்றிரவு மீண்டும் வில்லவர் எழுச்சி ஏற்பட்டது. நாங்கள் தப்பியதே ஆச்சரியம். என் தகப்பனாரும் ராகுலனும் ஒரு வழியாகவும் நானும் என் தம்பியும் மற்றொரு மார்க்கமாகவும் பிரிந்து குப்த ராஜ்யத்தை நோக்கி பயணமானோம். குப்த ராஜ்யத்துக்கா? ஆம். தஞ்சம் என்று அடைந்து விட்டால் வைரிகளையும் ஸ்கந்தகுப்தன் ஆதரிப்பான் என்று சொல்கிறார்களே தவிர அதை விட்டால் அடைக்கலத்திற்கு வேறு இடம் இல்லை. இங்கிருந்தால் தோரமானா என் தகப்பனாரை உயிருடன் விடமாட்டான். ஆகையினால் தான் குப்தராஜ்யத்துக்கு கிளம்பினோம். தகப்பனார் தக்ஷசீலத்துக்காக போய் மீண்டும் தெற்கில் திரும்பி பாடலிபுரத்துக்கு வருவார். நான் இப்படி மூலஸ்தானபுரம் வழியாக பாடலிபுத்திரத்தை அடைந்து அவருடன் சேர்ந்து கொள்ள யோசித்தேன். இடையில் உபாத்தியாயனிடம் அகப்பட்டுக் கொண்டாய் என்று அஜித் சந்திரன் வார்த்தைகளை சிரித்து முடித்தான். பிறகு, வண்டியில் இருப்பது உன் தம்பிதானே என்றான். ஆம் என்பதற்கு அறிகுறியாக தலையை அசைத்தாள் சித்ரா. உபாத்தியாயன் மஞ்சத்திலிருந்து எழுந்து தீவிரமாக எதையோ யோசித்துக் கொண்டே அறையில் அங்கும் இங்கும் உலாவினான். பிறகு சாளரத்துக்கு அருகே சென்று வெளியில் எட்டி பார்த்தான். மதில் கதவு பலமாக பூட்டப்பட்டிருந்தது. வண்டியை ஒரு வீரன் காவல் புரிந்து கொண்டிருந்தான். மற்ற வீரர்கள் யாரையும் காணோம். எங்கே போயிருப்பார்கள் என்று யோசித்துக் கொண்டே இருக்கையில் சித்ராவின் மலர்க்கரம் அவன் கையில் இணைந்து கொண்டது. உபாத்தியாயன் கையை இழுத்து கொள்ளவில்லை. திரும்பியும் அவளை பார்க்கவில்லை. சாளரத்தின் வெளியிலேயே அவன் கண் பார்வை போய்க் கொண்டிருந்தது. உபாத்தியாயரே என்ற சித்ராவின் குரல் தர்மசாலை கிழவனின் மருந்து துளிகளை விட அதிக மயக்கத்தை தரும்படியாக இருந்தது. அவள் அவனுக்கு வெகு அருகில் இருந்தாள். அவள் ஆடை அவன் மேல் உராய்ந்து கொண்டிருந்தது. உபாத்தியாயன் உணர்ச்சி வசப்பட்டிருந்தாலும் அதை வெளிக்கு காட்டிக்கொள்ளாமலே, மணமான பெண் இப்படி நடப்பது சரியல்ல என்றான். நியாயம்தான் என்றாள் சித்ரா. அப்படியானால் என்று கேட்டு சட்டென திரும்பினான் உபாத்தியாயன். அவள் வெகு அருகில் நின்றிருந்ததால் அவன் திரும்பிய வேகத்தில் அவளின் எழில் உடல் அவன் மேல் திடீரென பட்டுவிடவே உபாத்தியாயன் ஒரு கணம் நிலை கலங்கி போய் அவளை பார்த்தான். சித்ராவின் இதழ்களில் மயக்கமான புன்முறுவல் படர்ந்தது. அவன் சந்தேகத்தை பூராவும் தீர்க்க, எனக்கு இன்னும் மணமாகவில்லை உபாத்தியாயரே என்றாள். அவள் பேச்சு மிக மிருதுவாக வெளிவந்தது. சாளரத்துக்கு அருகே இயற்கை அளித்த சிறு வெளிச்சத்தில் அவள் முகபாவம் இருந்த நிலையாலும் அவள் சமீபத்தாலும் அவள் பூவுடல் பூராவும் தன் மீது சாய்ந்திருந்த முறையாலும் அவள் தனக்கு மணமாகவில்லை என்று சொல்லி ஊட்டிய நம்பிக்கையாலும் யாருக்கும் கிட்டாத இன்ப உலகத்துக்கு சித்ரா தன்னை அழைத்து செல்வதை உபாத்தியாயன் உணர்ந்து மெய் மறந்தான். அந்த அறைக்கு கீழே இருந்த கூடத்திலிருந்து கிளம்பிய கூச்சலும் சிரிப்பும் அவனை ஒரு உலுக்கு உலுக்கி சுய நினைவுக்கு கொண்டு வந்தன. சித்ராவை விட்டு அரைக்கோடிக்கு சென்று கதவை திறந்து கீழே நோக்கினான். கீழ்கூடத்தில் இருந்த வீரர்கள் குடித்து பெரிய அமர்க்களம் செய்து கொண்டிருந்தார்கள். அஜித் சந்திரன் ஏதோ அரை வினாடி யோசித்துவிட்டு சித்ராவிடம் திரும்பி வந்தான். சித்ரா, உன்னை விடுவிக்க வழி கண்டுபிடித்து விட்டேன், வா இப்படி என்று அவளை இழுத்து அவள் தோள் மேல் இடது கையை போட்டு கட்டிக்கொண்டான். சித்ரா எவ்வித ஆட்சேபனையும் செய்யவில்லை. சித்ரா, என்னுடன் சரசமாயிருப்பது போல் நடித்து கொண்டு வா, மற்ற விஷயங்களை நான் கவனித்துக் கொள்கிறேன் என்றான். சித்ரா இருந்த மனோநிலையில் அவள் நடிக்க வேண்டிய அவசியமே இல்லை. உபாத்தியாயனை நாடி நின்ற மனம் உபாத்தியாயனுடைய எந்த இஷ்டத்துக்கும் வளையக்கூடிய ஸ்திதியில் அவள் உடல் உணர்ச்சிகளை உருவாக்கி வைத்திருந்தது. ஆகவே உபாத்தியாயன் அணைப்பிலேயே முழு சம்மதத்துடன் சித்ரா மாடிப்படிகளில் இறங்கி சென்றாள். இவர்களை கண்டதும் கூடத்திலிருந்த வீரர்கள் கூச்சலை நிறுத்தினார்கள். உபாத்தியாயன் தானும் பூராவாக குடித்து விட்டவன் போல் பாசாங்க செய்து சித்ராவின் கன்னத்தில் எல்லோருக்கும் எதிரில் தன் இதழ்களை ஒரு முறை பொருத்திவிட்டு, ஏன் நிறுத்திவிட்டீர்கள்? நன்றாக குடியுங்கள். இரவில் குதூகலம், பகலில் உழைப்பு. இதுதான் வீரர்கள் வேலை. டேய், இங்கு ஒரு கலயத்தில் மது கொண்டு வா என்று தட்டு தடுமாறி கூவினான். ஒருவன் மது கலயத்தை கொண்டு வந்து கொடுத்தான். நீ போ என்று கூறிவிட்டு அவன் சென்ற பின் மடியிலிருந்த ஸ்படிக குப்பியை எடுத்து மயக்க திராவகம் பூராவையும் கலயத்தில் ரகசியமாக ஊற்றினான். மீண்டும் மருந்து குப்பியை மடியில் மறைத்து கொண்டு கலயத்தை உயர தூக்கி, வீரர்களே, இதோ இந்த மது பூராவையும் உங்களுக்கே கொடுக்கிறேன். இது நமது பரிசு என்று கூறிக்கொண்டு தட்டு தடுமாறி நடந்து சென்று அந்த கலயத்திலிருந்த மதுவை ஆளுக்கு ஒரு பாத்திரத்தில் ஊற்றி கொடுத்தான். சற்று நேரத்திற்கெல்லாம் வீரர்கள் மயக்கத்தால் சாய்ந்ததை கண்டதும் உபாத்தியாயன் மிக துரிதமாக சித்ராவிடம் ஓடி வந்து, சித்ரா, வா, உன் வண்டிக்கு போவோம் என்று அவள் கையை பிடித்து இழுத்தான். சித்ராவுக்கு போக மனமில்லை. சிறிது தயங்கிக் கொண்டு நின்றாள்.